அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பயானில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் தாலா இந்த ஒரு திக்ரின் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையவே செழிப்பாக்குறான். ரொம்ப செல்வத்தில் நமக்கு ஒவ்வொரு வாழ்க்கையுமே வந்து செல்வத்தில் நமக்கு தரான். செல்வத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் அதிகப்படுத்துகிறான்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு வசதியையும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு தரான். இந்த ஒரு திக்ரின் மூலம் நம்மளுடைய துஆக்கள் பல நாள், தேவைகள் பல நாள், ஹாஜத்துக்கள், நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய தேவைகள், அவசர தேவைகள்னு சொல்லக்கூடிய நம்மளுக்கு இன்றைக்கி இது நடந்தால் நல்லா இருக்கும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு இந்த ஒரு பதிவு ரொம்பவே பயனுள்ள பதிவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இந்த ஒரு வசனத்திற்கு அவ்வளவு பலனை தந்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை மஹரிபிலிருந்து ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை அசர் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருங்க. அவ்வளவு பலன் வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஜும்மாக்குள்ளே நமக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இது திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனம், அதுவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சூறாவினுடைய வசனம் என்பதால் அல்லாஹ் ரொம்பவே நமக்கு நம்மளுடைய தேவைகளை மிக விரைவில் நமக்கு நிறைவேற்றி தருவான். அது எந்த ஒரு விஷயம் நம்ம பார்த்துடலாம். சூரத்துல் பக்கரால 115வது வசனமாக இருக்குது. இன்னல்லாஹ வாசிஉன் அலீம், இன்னல்லாஹ வாசிஉன் அலீம். இதனுடைய பொருளை கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு அழகான ஒரு பொருள். அல்லாஹ் தாலா நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், எல்லாம் அறிந்தவன். இதை நம்ம திக்ரா ஓதி பலனடையலாம். இந்த திக்ரனுடைய முழு பொருள் என்னன்னு பாருங்கள். கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்காக சொந்தம், அல்லாஹுவுக்கே சொந்தம். நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கே அல்லாஹ் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், எல்லாம் அறிந்தவன். சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு அர்த்தமுள்ள பொருள். அல்லாஹ் தஆலாவை இந்த ஒரு திக்ரின் மூலம் நம்ம புகழ்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிலையை அறியக்கூடியவன்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த ஒரு சிறந்த பொருளை வச்சுருக்க அல்லாஹ் தஆலா எவ்வளோ ஒரு சிறப்பை வச்சுருப்பான். நம்ம ஒவ்வொருத்தருமே யோசித்து பார்க்கணும். அல்லாஹ் அக்பர். இதில் நம்ம எல்லா வசதிகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த ஒரு திக்ரின் மூலம் தரான். நிறைய பேர் வறுமையில் இருப்பாங்க, நிறைய பேர் கடன் பிரச்சனையில் இருப்பாங்க, நிறைய பேர் தொழிலில் பரக்கத்தில்லைன்னு நிறைய விஷயத்துக்காக நிறைய பாடுபடுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு பலன், இந்த ஒரு விஷயம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பலன் மிகுந்த ஒரு திக்கராக இருக்கும். உலகத்தில் இருக்க எல்லா விஷயத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய இந்த ஒரு வசனத்தை நம்ம அதிகமாக ஓதி நம்ம பலனடையணும். இந்த துன்யாவில் பணப்பிரச்சனை தான் நிறைய பேருக்கு மனப்பிரச்சனையாக மாறுது.
இந்த பணம் இருந்தால் நமக்கு எவ்வளவோ உதவி இருக்குமே, இந்த பணம் இருந்தால் நம்ம எவ்வளவோ செஞ்சுருக்கலாமே. இன்றைக்கி பணம் இல்லாதது தான் நிறைய பேருக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் நிறைய பேர் கடன் வாங்கிட்டு அதை அடைக்க முடியாமல் ரொம்ப சிக்கல்லையும் சிரமத்திலையும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹால அள்ளி தரான், அவங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நன்மையாக்கி தரான். இது சூரத்துல் பக்கரால இந்த ஒரு வசனமாக வருது. மற்ற சூறாக்களில் வல்லாஹு வாசிவுன் அலீம் அப்படின்னு வருது. அப்போ அல்லாஹாலா எப்போவுமே விசாலமானவனாக இருக்கான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நிலைகளை அறியக்கூடியவனாக இருக்கான். என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹாலா கண்டிப்பாக அதை அறியக்கூடியவனாக இருக்காங்கிறது தான் இதனுடைய முழு பொருள். அப்போது நம்ம ஒவ்வொருத்தரும் செஞ்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும், நம்ம நினச்சி பார்க்கணும். அல்லாஹாலா நமக்கு கொடுக்காம விட்டுருவானா? கண்டிப்பாக கொடுப்பான்றதை நம்ம ஒவ்வொருத்தரும் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஓதிட்டு இருக்கும் போதே நம்ம நீயத்தோட கண்டிப்பாக தருவான்ற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் ஓதணும். எல்லாத்தையும் அல்லாஹாலா இந்த திக்ரின் மூலம் நிறைவாக கொடுக்குறான். இந்த திக்ரை நம்ம ஓதும்போது அல்லாஹாலா நம்ம போதும் போதும்ன்ற அளவுக்கு நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த திக்ருக்கு இருக்குது. அல்லாஹாலா மறுக்கவே மாட்டான். அல்லாஹாலா இந்த ஒரு திக்ரின் மூலம் நம்ம கமெண்ட் பாக்ஸில் நிறைய சகோதர சகோதரிகள் சொல்கிற கஷ்டங்கள்லேருந்து எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறான். நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே அல்லாஹாலா தரான். மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், பணம், செல்வம், குழந்தை செல்வம், இப்படின்னு நிறைய விஷயங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம் இல்லையா? இன்னும் அன்பான உறவுகள், வசதியான வாழ்க்கை, இன்னும் நிறைய பேருக்கு விருப்பமான வேலை வேணும், பிடிச்ச வேலை செய்யணும். இன்னும் நிறைய பேருக்கு எனக்கு இந்த வேலை செட் ஆகலைன்னு நிறைய பேர் சொல்கிறோம். ஒரு நல்ல ஜாபு கிடைச்சா நல்லாயிருக்கும், இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்கன்னு கூட நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் போட்டிருக்கீங்க. அல்லாஹாலா இவ்வளவு தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய இந்த ஒரு இலகுவான ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய எல்லாராலையும் செய்யக்கூடிய இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்படின்னு எல்லா விஷயத்தையும் நமக்கு கொடுக்குறான். வசதின்னு நமக்கு இந்த துனியாவில் என்னென்னலாம் இருக்குமோ அது எல்லாத்தையும் அல்லாஹாலா நமக்கு தர்றான். இதை தினமும் நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் ஃபஜரில் ஒரு 100 முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் வளமையாக ஓதிக்கிட்டே வாங்க. நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுற வரைக்கும் ஓதுங்க. நம்மள நிறைய பேர் விரக்தி அடைகிறவங்களாக தான் இருக்கும். இத்தனை நாள் செஞ்சேன் ஆனால் எனக்கு பலன் இல்லை. நம்மள நிறைய பேர் நம்பிக்கையோட அல்லாஹாலா என்னை பார்க்குறான், அல்லாஹாலா என்னுடைய தேவையை நிச்சயம் நிறைவேற்றி தருவான்ற நம்பிக்கையில் இன்ஷா அல்லாஹ் தினமும் ஃபஜர் தொழுது விட்டு காலையில் 100 முறை ஓதுங்க. கண்டிப்பாக வியாழன் மகரிப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அசர் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதுங்க.
இது இந்த நாள் மட்டும்தான் ஓதணுமா அப்படின்னா இல்லை. இன்ஷா அல்லாஹ் வியாழன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். நம்மளுடைய துஆக்களை அதிகமாக அறியக்கூடியவனாக இருக்கான் அல்லாஹ் தஆலா. நம்மளுடைய பிரச்சனைகளை அதிகமாக அறியக்கூடியவனாக இருக்கான். நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறது அல்லாஹுக்கு தெரியும். நம்மளுடைய துஆக்களை கபூலாகிறதுக்காக ஒரு சிறந்த நாளை தான் இன்ஷா அல்லாஹ் நான் இந்த நாள்னு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வியாழன் மகரிபு, இன்றைய வியாழன் மகரிப்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அல்லாஹ் ஒரு வாரத்துக்குள்ளேயே 2 நாளாக இருக்கலாம், 3 நாளாக இருக்கலாம், 4 நாளாக இருக்கலாம், ஆக மொத்தம் ஒரு வாரத்திற்குள் நீங்கள் இஹ்லாஸோட உள்ள அச்சத்தோடு நீங்கள் ஓதுனீங்கன்னா கண்டிப்பாக இதில் வெற்றி இருக்குன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். அல்லாஹ் எப்போவுமே திருக்குர்ஆனுடைய வசனத்தை உண்மையாக தான் காட்டுவான். கண்டிப்பாக இதை நம்பி நம்ம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். திருக்குர்ஆனில் ஓதக்கூடிய நன்மையை நமக்கு இந்த ஒரு திக்ரு நமக்கு தருது. ஈர் உலகத்துலேயும் நமக்கு இந்த இம்மையிலையும் சரி, இந்த துன்யாலையும் சரி, மறுமையிலையும் சரி, நமக்கு அல்லாஹ் எல்லா விதமான விஷயத்துலையுமே நமக்கு வந்து ஒரு விசாலத்தை தரான். நம்மளுடைய வாழ்க்கையுடைய குறைகளை நிவர்த்தி செஞ்சு நிம்மதியை ஏற்படுத்துகிறான். இன்ஷா அல்லாஹ் வியாழன் மகரிப்லேருந்து வெள்ளிக்கிழமை அசர்க்குள்ளே உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதுங்க. அதை தொடர்ந்து வர நாட்கள்லேயும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை அதிகமாக ஓதுங்க. இந்த திக்கரை ஓதி பலர் பலன் அடைஞ்சிருக்காங்க. நம்மளுடைய தேவைகள் எவ்வளவோ இருக்கும் இல்லையா? நம்ம சொல்ல முடியாத பிரச்சனைகளில் இருக்கலாம், நம்ம மனசில் ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசைகளாக இருக்கலாம். நமக்கு அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நடத்தி தருவான்ற நீயத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் இந்த பதிவை இன்றைக்கி தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் ஒரு வெற்றியை தருவான். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நாமும் பலனடைந்து மற்றவர்களுக்கும் பலனடைய வைக்கணும். இந்த திக்ரின் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்கி மன நிம்மதியை, மன சந்தோஷத்தை நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். இதில் நாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இந்த ஒரு பயானை பொருந்தி கொள்வானாக. ஆமீன். இந்த நாட்களில் நம்ம அடுத்தவங்களுடைய தேவைகளை, அடுத்தவங்களுடைய கஷ்டங்களை நீக்கிறதுக்காக இதை நம்ம ஷேர் பண்ணோம்னா நமக்கு அல்லாஹ் பன்மடங்கு நன்மைகளை அள்ளித்தரான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கத்தீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.